அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால் இன்ஷா அல்லாஹ் இன்னும் சிறிது நாட்களில் நாமெல்லாம் ரமலானுடைய மாதத்தை அடைந்து கொள்ள இருக்கிறோம். இந்த மாதத்தில் செய்யக்கூடிய ஏராளமான கடமைகளில் மிக முக்கியமான கடமை நோன்பு. ரமலான் மாத நோன்பை பற்றியான இஸ்லாத்தில் சொல்லப்பட்டுள்ள சிறப்புகள் என்ன, அதனால் நமக்கு மறுமை நாளில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, இந்த உலகத்திலும் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பது பற்றியான குரானிலும் ஹதீஸிலும் நமக்கு சொல்லப்பட்டுள்ள சில விஷயங்களை இந்த உரையில் நாம் பார்க்க இருக்கிறோம். கண்ணியமிக்க தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த நோன்பின் சிறப்பை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின் ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ் வ இகாமி ஸலா வ ஈதாஇ ஸகாத் வல் ஹஜ் வ சௌமி ரமலான். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்றும் சாட்சி சொல்வதும், தொழுகையை நிலைநாட்டுவதும், ஜக்காத்து வழங்குவதும், ஹஜ் செய்வதும், ரமலான் மாதத்தில் நோன்பு வைப்பதும் ஆகிய இந்த ஐந்து தூண்களின் மீது இஸ்லாம் கட்டமைக்கப்பட்டுள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறப்பை சொல்லி காட்டுறாங்க. அப்ப இஸ்லாத்தின் ஐந்து கடமைகள் என்ன என்று சொன்னால் அது கலிமா, நோன்பு, தொழுகை, ஜக்காத்து, ஹஜ். இந்த ஐந்து கடமைகள் தான் இஸ்லாத்தின் ஐந்து தூண்கள் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அப்ப இந்த ஐந்து தூண்களில் ஒன்றுதான் எது? ரமலான் மாதத்தில் நோன்பு வைப்பது. அப்ப இந்த செய்தியை ரமலான் மாத நோன்பு என்பது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வணக்கம், ஒரு கடமை என்பதை நாம மிக தெளிவான முறையில அறிந்து கொள்ள முடிகிறது. அதே போல ரமலான் மாத நோன்பினுடைய சிறப்பை பற்றி இன்னொரு இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அது என்ன சிறப்பு என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நஜித் பகுதியைச் சேர்ந்த தலை பரட்டை உள்ள ஒரு நபர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து இஸ்லாத்தை பற்றி கேட்கிறார். அல்லாஹ்வின் தூதரே, இஸ்லாத்தை பற்றி எனக்கு சொல்லுங்க என்று கேட்கும்போது, ஹம்சு சலவாத்தின் ஃபில் யௌமி வல் லைலத்தி, இரவிலும் பகலிலும் ஐந்து நேர தொழுகையை தொழுவது அது இஸ்லாத்தில் மிக முக்கியமான கடமை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவர் கேட்கிறாரு, இது அல்லாத தொழுகையின் மீது கடமையா என்று கேட்கும்போது, லா இல்லான் தத்தவ்வ, இது அல்லாத கடமையான தொழுகை வேற எதுவும் இல்லை, நீயாக உபரியாக செய்தாலே தவிர அப்படின்னு சொல்றாங்க.
பிறகு சியாமு ரமலான், நோன்பு கடமை, ரமலான் மாதத்து நோன்பு வைப்பது கடமை என்று சொல்றாங்க. அப்ப அந்த நபர் கேட்கிறாரு, ஹல் அலைய கைருஹு, இது அல்லாத நோன்பு என் மீது கடமையா என்று கேட்கும்போது, லா இல்லான் தத்தவ, வேறு எந்த நோன்பும் உன் மீது கடமை இல்லை, நீயாக உபரியாக வைத்தாலே தவிர அப்படின்னு சொல்றாங்க. ஜக்காத்து கொடுப்பது கடமை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதுக்கு பிறகு அவரு கேட்கிறாரு, இது அல்லாத தர்மம் என் மீது கடமையா என்று கேட்கும்போது, இல்லை, நீயாக உபரியாக தர்மமாக கொடுத்தாலே தவிர என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. பிறகு அந்த சஹாபி என்ன பண்றாங்கன்னா, வல்லாஹி லா அஸீது அலா ஹாதா வலா அன்குசு, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நீங்கள் சொன்ன இந்த வணக்கத்தை விட நான் கூட்டவும் மாட்டேன் குறைக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நபரை பற்றி சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, அஃலஹ இன் சதக, இவர் சொன்னது உண்மையானால் இவர் வெற்றி பெற்று விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த செய்தி மூலமாக இஸ்லாம் நமக்கு எதை சிறப்பித்து காட்டுகிறது என்றால், இஸ்லாத்தில் மிக முக்கியமான கடமையாக தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, இதை நாம் தவறவிடாமல் செய்யும் போது நமக்கு சொர்க்கம் நிச்சயம், மறுமையில வெற்றி நிச்சயம் என்பதை இஸ்லாம் நமக்கு அழகான முறையில சொல்லித் தருவதை பார்க்க முடிகிறது. இதே போன்று அல்லாஹ் திருக்குரானில் ரமலான் மாத நோன்பை பற்றி சொல்லி காட்டும் போது, யா ஐயுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கபுலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்ட மக்களை, இறை நம்பிக்கையான மக்களே, உங்களுக்கு முன் சென்றோர் மீது கடமையாக்கப்பட்டது போல் நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்காக உங்கள் மீது நோன்பு கடமை அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த வசனத்தில் இறைவனை அஞ்சுவதற்காகத்தான் இந்த நோன்பு கடமை என்று அல்லாஹ் சொல்லுகிறான்.
நீங்கள்
அப்போ நோன்பினுடைய ஆகப்பெரிய சிறப்புகளில் ஒன்று என்ன? இரையச்சம். அப்ப இந்த இரையச்சம் என்பது இந்த நோன்பின் மூலமாகத்தான் அல்லாஹ் நமக்கு வழங்க இருக்கிறான் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம மிக தெளிவான முறையில புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இது ஒரு சிறப்பு. அதே போன்ற இன்னொரு சிறப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் கூறுவதாக சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? குல்லு அமலி இப்னி ஆதம் லஹு இல்ல சியாம். ஆதமுடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய எல்லா அமல்களும் அவனுக்குரியது தவிர, ஃபைன்னஹு லி வ அன அஜ்ஸி பிஹி, ஏனென்றால் நோன்பு எனக்குரியது, அதற்கு நானே கூலி கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க.
நாம் நோன்பை
அப்போ இந்த செய்தி நமக்கு எதை உணர்த்துகிறது என்றால், நாம இஸ்லாமிய மார்க்கத்தில் எத்தனையோ வணக்கங்கள் இருக்கிறது, தொழுகை இருக்குது, சக்காத் இருக்குது, ஹஜ் இருக்குது, தான தர்மங்கள் இருக்கிறது, இது போன்ற எத்தனையோ வணக்கங்கள் இருந்தாலும் நோன்பை பொறுத்தவரையில இஸ்லாம் சிறப்பித்து சொல்லுகிறது, நோன்பு மட்டும் அது எனக்கு உரியது, அதற்கு நானே கூலி கொடுப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சிறப்பித்து சொல்லுகிறார். அப்படி சிறப்பித்து சொல்வதற்கு என்ன காரணம்? என்ன காரணம் என்றால், நோன்பு என்பது நம்ம அல்லாஹ்வுக்கும் நமக்கும் உரித்தாகி வைக்கக்கூடிய ஒரு காரியம். மற்ற வணக்கத்தை பொறுத்தவரையில நம்மில் ஒவ்வொரு மக்களும் மற்றவர்களுக்காக செய்யக்கூடிய நிலைமையும் இருக்கலாம், அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய நிலைமையும் இருக்கலாம். ஆனால் நோன்பை பொறுத்த வரைக்கும் இது அல்லாஹ்வுக்கும் நமக்கும் தொடர்புள்ள ஒரு வணக்கமாக இருக்கிறது. நாம நினைத்தால் தண்ணீர் குடிக்கலாம், சாப்பிடலாம். ஆனால் அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்ற அந்த இறையச்சத்திற்காக அனைத்தையும் விட்டு விலகி இருக்கிறோம்ல. அதனால அல்லாஹ் என்ன பண்றான்னா, இந்த காரியத்திற்காக நானே உங்களுக்கு அன்லிமிட்டடான நன்மைகளை தருகிறேன், இதற்கு லிமிட்டான நன்மை கிடையாது என்று இஸ்லாம் நமக்கு சிறப்பித்து சொல்கிறது. அப்போ குறிப்பிட்ட நன்மைகள் என்று நோன்புக்கு சொல்லப்படவே இல்லை. அப்ப அன்லிமிட்டாக நான் இனிமே அதிகமாக தருவேன் என்பதைத்தான் இந்த செய்தி நமக்கு உணர்த்துகிறது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பின் சிறப்பை பற்றி இன்னொரு இடத்துல சொல்றாங்க. அஸ்ஸியாமு ஜுன்னத்துன், நோன்பு என்பது பாவங்களை விட்டும் காக்கக்கூடிய கேடயமாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நோன்பு என்பது நாம் பாவங்கள் செய்வதை விட்டும் நம்மை பாதுகாக்கிற ஒரு கேடயமாக, பாதுகாப்பு அரணாக இருக்கிறது என்று இஸ்லாம் சிறப்பித்து சொல்லுகிறது. அப்ப நாம நோன்பாளியாக இருக்கும்போது எந்த கெட்ட வார்த்தைகளும் பேசக்கூடாது, எந்த கெட்ட பழக்கமும் செய்யக்கூடாது, எந்த ஒரு வீணான காரியத்திலும் ஈடுபடக்கூடாதுதான் நம்மில் ஒவ்வொரு மக்களும் நோன்பாளிகளாக இருப்போம்.
என்ற உணர்வு
மற்ற வணக்கத்தை செய்யும் போது கூட அந்த கெட்ட பழக்கங்கள் நம்மோடு இருக்கத்தான் செய்யும். ஆனால் நோன்பை பொறுத்தவரையில இதெல்லாம் செய்யக்கூடாது என்ற அச்ச உணர்வோடு நம்ம தவிர்ந்திருப்போம்ல. அப்ப அதனால தான் இஸ்லாம் சொல்லுகிறது, நோன்பு என்பது பாவத்திலிருந்து காக்கக்கூடிய கேடயம் என்று சிறப்பித்து சொல்வதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு சிறப்பையும் சொல்லி காட்டுறாங்க. அஸ்ஸியாமு ஜுன்னத்தும் மினன் நார், இந்த நோன்பு என்பது நரகத்தை விட்டும் பாதுகாக்கக்கூடிய கேடயம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நரகத்தை விட்டும் நம்மை பாதுகாத்து கொண்டு வரக்கூடிய கேடயமாக அல்லாஹ் எதை ஆக்கி வைத்திருக்கிறான் என்றால் இந்த நோன்பை ஆக்கி வைத்திருக்கிறான். அப்போ நாம நோன்பு வைப்பதனால மறுமை நாளில் நரகம் செல்வதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பதற்காக ஏற்பாடு செய்துள்ள ஒரு வணக்கம் தான் இந்த நோன்பு என்பதை நாம் விளங்கி கொண்டால் நோன்பு வைப்பதற்காக நம்முடைய அனைத்து முயற்சிகளும் இருக்கும் என்பதை இந்த செய்தியே நமக்கு மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கிறது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பின் சிறப்பை பற்றி இன்னொரு செய்தியை சொல்லுகிறார்கள். மன் சாம ரமலான ஈமானன் வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. யார் இறை நம்பிக்கை கொண்டு நன்மையை எதிர்பார்த்து ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்கிறாரோ அவருடைய முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்போ இந்த நோன்பை நம்ம எந்த நிலையில வைக்கணுமா? இறை ஈமானோடு, நம்ம உள்ளத்துல அந்த ஈமானோடு இருக்கணும். அதே போல நன்மை எதிர்பார்த்து இதை நான் வைத்தால் என் பாவங்கள் மன்னிக்கப்படணும் என்ற நன்மை எதிர்பார்த்தவராக நாம் நோன்பு வைத்தோமே என்று சொன்னால் நம்முடைய முன் சென்ற பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்பதை இந்த செய்தி நமக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பை சொல்லி தருகிறது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பை பற்றி இன்னொரு செய்தியை சொல்லி காட்டுறாங்க. ரமலானு இலா ரமலான முகப்பிராத்தும் மா பைனஹுன்ன இதச்சி துணிபத்தில் கபாயிர். ஒரு ரமலானிலிருந்து மறு ரமலான் வரை அதற்கு இடைப்பட்ட சிறுபாவங்களுக்கு இந்த நோன்பு பரிகாரமாக அமையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிறப்பித்து சொன்ன செய்திகளை பார்க்கிறோம். என்ன இதுல ஒரு நிபந்தனை என்று சொன்னால், பெரும்பாவங்களை நாம செய்யாமல் இருக்கணும். அப்போ பெரும்பாவங்களை விட்டும் விலகி நாம ஒரு ரமலான் நோன்பிலிருந்து மறு ரமலான் நோன்பு வரைக்கும் முழுவதுமாக அந்த ரமலானை நோன்பு வச்சிருக்கணும். அடுத்த ரமலான் ஃபுல்லாவும் நோன்பு வைத்தோமையானால் அதற்கு இடைப்பட்ட ஓராண்டு கால சிறுபாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்பதாக இந்த செய்தியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சிறப்பித்து சொல்லி தர்றாங்க.
அதே
போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பின் சிறப்பை பற்றி இன்னொரு செய்தியை சொல்றாங்க. வல்லதி நப்சு முஹம்மதின் பியதிஹி ல ஹுலூஃபு ஃபமி சாயிமி அத்தியபு இந்தல்லாஹி மிர் ரீஹில் மிஸ்கு. என்னுடைய உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நோன்பாளியின் வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடை என்பது அல்லாஹ்விடத்தில் உள்ள கஸ்தூரியின் வாசனை விட மிக தூய்மையானது, மிகச் சிறந்தது என்று நபி அவர்கள் சிறப்பித்து சொல்றாங்க. அப்ப கொஞ்சம் யோசித்து பாருங்கள், இன்றைக்கு ஒரு ஆள் நோன்பு வைத்திருக்கிறார் என்றால் அவர் ஒரு மாலை நேரம் அடையும் போது அவர் வாயிலிருந்து ஒரு துர்நாற்றம் தான் வரும். ஆனால் அதை கூட இஸ்லாம் என்ன சொல்லுது? அல்லாவிடத்துல சொர்க்கத்துல இருக்கல அந்த கஸ்தூரி நறுமணம் அதை விட மிக தூய்மையானது இந்த நோன்பாளியின் வாயிலிருந்து வரக்கூடிய வாசனை என்று சிறப்பித்து சொல்லுகிறார்கள் என்றால் அப்ப நம்ம என்ன விளங்குறோம்? மூலமாக இஸ்லாம் எதை நாடுகிறது என்றால் நோன்பாளிக்கு சொர்க்கம் இருக்கிறது என்ற கருத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த சிறப்பை சொல்லி போன்று இன்னொரு இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பின் சிறப்பை பற்றி சொல்லி காட்டுறாங்க.
தர்றாங்க.
லிஸ்ஸாயிமி பர்ஹதானி யஃப்ரஹுஹுமா.
நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் இருக்கிறது. இதா அப்தர பரிஹபி ஃபித்ரிஹி வைதா லக்கிய ரப்பஹு பரிஹபி சௌமிஹி. அதாவது நோன்பு துறக்கும் போது அந்த நோன்பாளி மகிழ்ச்சி அடைகிறார். அதே போன்று மறுமை நாளில் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த நேரத்தில் நோன்பின் காரணமாக மகிழ்ச்சி அடைகிறார் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பொதுவாக உலகத்துல நம்ம நோன்பு வைத்து காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் சாப்பிடாமல் தண்ணீர் குடிக்காமல் இருக்கும்போது நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரத்தில் வகை வகையாக உணவுகளை பார்த்து சாப்பிட போகிறோம் என்ற ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இன்னொன்னு, இந்த உலகத்துல நம்ம நோன்பு வைத்த காரணத்துக்காக மஹ்ஷர் மைதானத்துல அல்லாஹ் நம்மை விசாரிக்கிற அந்த நேரத்தில் நம்மிடம் மகிழ்ச்சி இருக்கும். எதனால? நம்ம தான் நோன்பு வைத்திருக்கிறோம்ல, அதனால அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை தந்து விடுவான் என்ற நம்பிக்கையில் நாம மகிழ்ச்சியாக இருப்போம் என்ற ஒரு சிறப்பை இஸ்லாம் நமக்கு சொல்லி தருகிறது.
அதே போன்று
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்ன ஃபில் ஜன்னதி பாபன் யுகாலு லஹு ரய்யான். சொர்க்கத்திற்கு ஒரு வாசல் உள்ளது, அதற்கு ரய்யான் என்ற பெயர் அழைக்கப்படும். எதுகுலு மின்ஹு ஸாயிமூன யௌமல் கியாமா வலா எதுகுலு மின்ஹு அஹதுன் கைருஹும். அந்த வாசல் வழியாக நோன்பாளிகள் மட்டும்தான் மறுமை நாளில் நுழைவார்கள், நோன்பாளிகள் அல்லாத வேறு யாரும் அந்த வாசல் வழியாக நுழைய மாட்டார்கள் என்று இஸ்லாம் சிறப்பித்து சொல்லுது. இது யாருக்கு? நோன்பாளிக்கு மட்டும் தனிப்பட்ட ஒரு சொர்க்கத்தின் வாசலை இஸ்லாம் கொடுக்கிறது என்றால் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு நோன்பாளிக்கு மட்டும்தான் உரியது என்பதை நம்ம விளங்கிக் கொள்ளலாம். போன்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பாளிக்குரிய இன்னொரு சிறப்பை சொல்லி காட்டுறாங்க. மன் ஆமன பில்லாஹி வபி ரசூலிஹி அகாம ஸலா வ சாம ரமலான். யார் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நம்பிக்கை கொண்டு தொழுகையை நிலைநாட்டி ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்கிறாரோ, ஹக்கன் அலல்லாஹி ஐ யுத்ஹிலஹுல் ஜன்னா, அவரை சொர்க்கத்தில் புகச் செய்வது அல்லாஹ்வின் மீது கடமையாகி விட்டது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பித்து சொல்லியிருக்கிறார்கள் என்பதன் மூலமாக நோன்பு என்பது எவ்வளவு சிறப்பான ஒரு வணக்கம் என்பதை அறிந்து நம்மில் ஒவ்வொரு மக்களும் வரக்கூடிய ரமலான் மாத நோன்பை கண்டிப்பான முறையில் நிறைவேற்றி மறுமையில் சொர்க்கம் செல்லக்கூடிய நல்லோர் பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக என்று துவா செய்து நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.